அனைத்துலக அன்பர்களுக்கும் அடியனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சந்திரன் உச்சமாக கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம் சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலர்கள் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா அரசியல் பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாம்

உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் போகபோது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவளுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலேயும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கோ பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டெரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெறும் வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பாத்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களதான் ஆட்சியில் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தற்போது என்று நம்ம பார்ப்போம் வீடியோ கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு அடியணின் வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசி அன்பர்களுக்கு எத்தகைய சாதகமான பலன்கள் என்னெல்லாம் நல்ல விஷயம் காத்துட்டு இருக்கு இதெல்லாம் நம்ம எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு பார்ப்போம் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கடந்த பல ஆண்டுகளாகவே நிறைய பிரச்சனைகள் நிறைய தடைகளை நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கோம் சொல்லலாம் கடகராசி என்பர்கள் அவங்க படாத கஷ்டம் இல்லை ஏன்னா சனி கொஞ்சம் விலகி இருக்கு ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலை எடுத்து மேலக்கு தான் வந்திருப்போம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னலாம் கொடுக்கப் பொழுது எந்த அளவுக்கு நம்மளை உயர்த்த போதா தாழ்த்தப்போதா அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு அதிபதி சந்திரன் ஆண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இருக்கார் உச்சத்துல ரோகிணியில இருக்கார் அப்ப என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கடகராசியின் அனைத்து செயல்பாடுகளும் கடகராசின் அனைத்து செயல்பாடுகளும் இப்படி இருக்கும் ஒரு வெற்றியின் சாதுமா வெற்றியின் குறியீடாகவே இருக்கும்னு சொல்லலாம் ஸோ வெற்றியின் குறியீடாகவே கடகராசி அவர்களோட திறமைகள் அனைத்தும் மதிக்கப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு திகழப் போகுதுன்னு சொல்லலாம் ஏன்னா ரெண்டுலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு கேது பகவான் இருக்கார் அப்போ மெடிசன் லைனில் படிக்கிறதுக்கெல்லாம் போனாங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு படகு ராசிக்காரர்கள் மெடிசன் லைனில் படிக்கிறவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பு ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகள் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பயங்கரமாக கிடைக்கும் இதுவரை அங்கீகாரமே கிடைக்கல எனக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படின்றவங்களெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மிக சிறப்பானது ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வழிவகைகள் ஏற்படும் வேலை வாப்பைகள் அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி புத பகவான் கடகத்துக்கு ஆறுல இருக்கிறார் மூணு பன்னெண்டு புதிய முயற்சிகளில் விரயம் ஏற்படும் ஸோ கடகராசி அன்பர்கள் என்ன பண்ணுவோம் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணும் எடுத்தும் கவுத்துன்னு பண்ணக்கூடாது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க கடகராசி ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறுல வந்து சூரியன் இருக்கிறார் ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்பாவோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் சரிங்களா கூடவே செவ்வாய் இருக்கிறார் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஐந்து பத்துக்கு அதிபதி ஐந்து நாள் மனசு பத்துனா அப்படியே அலை அலை பாஞ்சு போகிறது ஸோ மனசு சொல்ல உடனே இதை செஞ்சுடுவோம் உடனே இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் ஏதாவது பண்ணாங்கன்னா கடகராசி அது தோல்வியில் தான் முடியும் ஸோ நிறுத்தி நிதானமாக இந்தந்த செயல்களை செய்யும் பொழுது இது நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்து பக்குவமாக செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா ஆறில் இருக்குது பாருங்கள் சூரிய பகவான் ஆறில் இருக்கிறாரு புத பகவான் ஆறில் இருக்கிறாரு சுக்கிரன் ஆறில் இருக்கிறாரு இருக்கிறாரு செவ்வாயும் ஆறுல இருக்கிறாரு அப்ப சிறிய கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டில இருக்கு அப்படி இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அப்ப என்ன பண்ணணும் டைமுக்கு சாப்பிடணும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது கடகராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவுரை இந்த ஆண்டுல போட்டி தேர்வுகள் எதுனா எழுதுனீங்கன்னா நீங்க தான் டாப் கடகராசி அன்பர்கள் வெற்றி பெறுவது நிச்சயம் ஒரு அரசாங்கம் சார்ந்த வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசாங்க தேர்வில் உச்ச நிலையை அடை அந்த கடகராசி அன்பர்கள் சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறுல மனது சார்ந்து சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம் மனசுல போட்டு ஏதாவது குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க இது அப்படி நடக்கும்போது இது அப்படி எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் தான் இந்த இந்த ஆண்டுல அதனால எதை பத்தி நெகட்டிவ் திங்கிங் வேணாம் ஏன்னா என்ன திங்க் பண்றீங்களோ என்ன யோசிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் செயல்படாக மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனால திங்க் பண்றது எல்லாமே பாசிட்டிவ் தான் இருக்கணும் இது நடக்கும் நல்லாவே நடக்கும் நல்லாவே நடக்கும் கண்டிப்பாக அப்போ உங்களோட யோசனைகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த விஷயங்கள் நடைபெற இருக்கிறதுனால நீங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க சக்ஸஸ் உங்க கையிலே இருக்கு ஏன்னா ஆண்டு தொடக்கத்துல இவங்க எல்லாமே ஆர்டர் இருக்கிறாங்க கவர்மெண்ட் ரிலேட்டடான சப்போர்ட் இருக்கு கம்யூனிகேஷன் சப்போ கம்யூனிகேஷனில் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணிக்கணும் எந்தெந்த வார்த்தைகள் பேசணும் யாருக்கிட்ட எதை பேசணும் ஒரு ரிகர்சல் ஒன்று பார்த்துருங்க ரிகர்சல் பார்த்துட்டு அம்மா கிட்ட போய் இது கேட்டால் அப்படி நடக்குமா அப்போ இந்த வார்த்தையை பேசணும் அப்பா கிட்டே இது கேட்டால் நடக்குமா அப்பா கிட்டே இதை பேசி இதை வாங்கிக்கணும் ஸோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் எப்படி பேசுறீங்கன்றது நீங்கள் கரெக்டாக பேசுனீங்கன்னா ஈஸியாக கிடைச்சிரும் கொஞ்சம் கலடு மூடாக சண்டை போட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு அப்புறமா கிடைக்கும் தலையில் ஒரு கொட்டு வச்சு கொடுப்பாங்க ஆனால் கொடுப்பாங்க எல்லாமே கையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது கடகராசி அன்பர்களுக்கு குழந்தைக்காக காத்திருக்கீங்களா மருத்துவ உதவியோட குழந்தை பாக்கியம் கம்பல்சரியா இருக்கு ஆண் குழந்தை சரிங்களா கடகராசி அன்பர்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆல்ரெடி கருத்து வச்சிருக்கீங்களா அறுவை சிகிச்சை மூலமாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எட்டாம் அதிபதி கடகத்திற்கு எட்டாம் அதிபதி சனீஸ்வர பகவான் ஒன்பதுல இருக்கிறார் என்ன ஆகும் தந்தைக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு கடகராசி அன்பர்களின் தந்தைக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படும் அப்படி இல்லைன்னு அவர் ஆன்மீக சுற்றுலா கடகராசி அன்பர்களின் தந்தை எங்க போற ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவார் ஸோ அதுக்கான உதவிகள் தேவைப்படும் நீங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றது பஸ் டிக்கெட் புக் பண்றது அவர் ஹோட்டல் ரூம்ஸ் புக் பண்றது இதெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவர் மூலயமா கடவுள் மூலயமா பிரபஞ்சத்துல இருந்து உங்களுக்கு டைரக்டாவே கிடைக்கும் நம்ம நேரம் போய் கேட்க வேணாம் நம்மளுக்காக அவர் போய் கேட்டு வந்துடுவாரு கடகராசியின் தாய் அப்பா மட்டும் சொன்ன அம்மா விட்டுருவோம்ல அப்போ கடகராசி அன்பர்களின் தாயை அவங்க பார்த்தீங்கன்னா சுக்ர பகவான் தான் ஸோ அவங்களோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை அவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வெப்பம் காரணமாக ஸோ கடகராசி அன்பர்களின் தாயை என்ன பண்ணணும் வெப்பம் சார்ந்த விஷயங்கள் வெப்பமான உணவுகள் உட்கொள்வது தவிர்க்கணும் ஸோ தண்ணி நிறைய குடிக்கணும் இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க கடகராசி அன்பர்களின் வேலை சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயம் பாத்தீங்கன்னாலே கடகராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் தான் அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி சோ ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சரிங்களா பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு வேலை அமையும் ஒரு காவல்துறையோ ஒரு இன்சூரன்ஸ் துறையோ ஒரு மெடிக்கல் துறையோ ராணுவம் சரிங்களா இல்லை ஒரு ஐடி துறையாக கூட இருக்கலாம் இல்லை கரடு முரடான வேலைகளை செய்யக்கூடியது அதில் ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணுறது தானே இவர் தான் இவர் போன அந்த பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த விஷயங்கள் வேலை அமையும் மனதிற்கு பிடித்த வேலையாகவே அது அமையும் கடகராசி என்பவர்கள் மனதுக்கு பிடித்த வேலை அமைதிக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம் யாரெல்லாம் இரண்டாம் திருமணம் செய்யும் வெயிட் பண்ணிருக்க கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தடைபட்ட திருமணம் இரண்டாம் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு தேவையான துணை அமையும் அவங்க தானாவ உங்களை வந்து சந்திப்பாங்க சந்திச்சு உங்களுக்குள்ள பேசி கருத்து ஒற்றுமையோட திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட வெளிநாடு பயணம் இல்லை வெளிநாட்டு கல்வி சார்ந்த விஷயங்கள் கல்வி சார்ந்த விஷயத்துக்காக நீங்க வெளிநாடு போனீங்கன்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் வேலை தொடர்பாக சரிங்களா கடகராசன்பர்கள் வேலை தொடர்பாக வெளிநாடு செல்லணும் அப்படின்னாலும் ரொம்ப சாதகமான சூழ்நிலை ஏற்படும் நீங்க இப்போ அதுக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்க வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வேலை இது ஸோ கடகராசன்பர்கள் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வெளிநாடு கிளம்பலாம் தாராளமா போகலாம் ஆனால் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்லாம் க்ளியராக எடுத்துகிட்டு போங்க இல்லைன்னா சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அதனால் டாக்குமெண்ட்லாம் க்ளியராக வச்சுக்கணும் உங்கள் மெயிலில் வச்சிருக்கிறது இல்லை மொபைலில் வச்சுருக்கிறது எல்லாமே பார்த்துங்க ஒரு சாஃப்ட் காப்பி ரெடி பண்ணிக்கோங்க எப்பவுமே எல்லாமே ஹார்ட் காப்பிலாம் மிஸ் பண்ணிடுவோம் ஒரு இடத்துல டாக்குமெண்ட் மிஸ் ஆகும் ஆனால் டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் பக்காவாக வச்சுக்கோங்க பத்திரமா இது போல சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கடகராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகவும் அதிர்ஷ்டகரமாக ஆண்டாக விளங்குறதுன்னு சொல்லிட்டு அடுத்த பதில் சந்திப்போம் நன்றி வணக்கம்